குரு அப்படிங்கிற கிரகம் கொழுப்பை குறிகாட்டக்கூடிய கிரகம். அவர் உங்களுக்கு வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல சில சமயம் இந்த கூடுதலான உணவுகள் எடுத்துக்கொள்வதன் மூலம் கொஞ்சம் உங்களது உடல் எடையை அதிகரிப்பார். சந்தோஷத்தில் கூட ரொம்ப நாளைக்கு அப்புறம் சில பேர் கொஞ்சம் வெயிட்டு போடக்கூடிய அமைப்பு வரும். இதுக்கு மட்டும் கொஞ்சம் fitness, dieting, yoga, meditation, walking போன்ற விஷயங்களில் ஈடுபட்டால் அதுவே போதுமானது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மகரத்துக்கு ஜாக்பாட். பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா திங்கட்கிழமைகளில் கேது பகவான் பிள்ளையார் வழிபாடு ஏதாவது ஒரு முறை வாய்ப்பு கிடைத்தால் நவக்கிரகங்களில் கீழ பெரும்பள்ளம் அப்படிங்கிற இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவானை தரிசித்து அர்ச்சனை அபிஷேகம் செய்வது மேலும் மேலும் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்டை ஏற்படுத்தி கொடுக்கும். வழக்கம் போல் இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.